அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பான இஸ்லாமிய சகோதரர்களே, சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்பொழுது வக்ஃபு திருத்த சட்ட மசோதா பற்றிய பேச்சுக்கள், அது பற்றிய கருத்துக்கள், அதை தடுப்பதற்கான முயற்சிகள் தொடர்ந்து நாம் எல்லோரும் செய்து வருகிறோம். அன்பானவர்களே, இது அந்தந்த காலத்தோடு முடிந்து விடுகிறது. இன்னும் கொஞ்ச காலத்தில் வேறு ஏதாவது பிரச்சனை வந்தால் இந்த பிரச்சனையை விட்டுவிட்டு வேறு பிரச்சனைக்கு நாம் சென்று விடுவோம். இது இயல்பாகவே இருந்து கொண்டிருக்கிறது. அப்போ இதற்கு தீர்வு என்ன என்றால், அது அதற்கென நியமிக்கப்பட்ட நபர்கள் முறையாக செயல்படாததின் காரணமே. உதாரணத்திற்கு வக்ஃபு என்பது நமது முன்னோர்கள் நன்மையை நாடி நமது சமுதாயத்திற்காக, சமுதாய மக்களின் நலனிற்காக அவர்களின் சொந்த சொத்தை எழுதி வைத்திருக்கிறார்கள். இன்ன இன்ன காரியங்களுக்கு செலவு செய்ய வேண்டும், இந்த இந்த சொத்துக்களை இன்ன இன்ன வகைக்கு நாங்கள் எழுதி வைத்திருக்கிறோம், இதை பராமரிப்பது, இதை வழிநடத்துவது இன்ன இந்த நபர்கள் செய்வார்கள் என்ற அடிப்படையில் நமக்கு தந்துவிட்டு சென்றிருக்கிறார்கள். ஆனால் தமிழகத்தில் பெரும்பான்மையான வக்ஃபு சொத்துக்கள் சும்மா தரிசு நிலங்களாக கிடக்கின்றன. நிறைய பெரும்பான்மையான சொத்துக்கள் விளைச்சல் நிலங்கள் விளைச்சல் இல்லாமல் இருக்கிறது, ஒன்றும் இல்லாமல் முள்ளு காடாக காட்சியளிக்கிறது பல்வேறு இடங்களில், நல்ல மெயினான இடத்துல இருக்கக்கூடிய சொத்துக்கள். அப்போ அதை பாதுகாக்கக்கூடியவர்கள் முறையாக பாதுகாக்காமல் அப்படியே விட்டு விட்டார்கள். இரண்டாவது, அதற்கான வாரியம் அமைக்கப்பட்டிருக்கிறது, வக்ஃபு வாரியம். அந்த வாரியத்திற்கு வழிகாட்டல் கொடுக்கப்பட்டிருக்கிறது. பனிரெண்டு உறுப்பினர்கள், அதற்கு தலைவர், அதற்காக அளவிடுவதற்கான அந்த இடங்களை அளப்பதற்கான ஆணையர், செயலர்கள், ஒவ்வொரு மாவட்டத்திலும் செயல்படுவதற்கு இன்ஸ்பெக்டர்கள், ஆய்வாளர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு அதிகாரமும் சட்டம் வழங்கியிருக்கிறது. ஆனால் இவர்கள் அந்த அதிகாரத்தை பயன்படுத்தவே இல்லை. அந்த அதிகாரத்தை வைத்து வக்ஃபு சொத்துக்களை பாதுகாத்து வருகிறாங்கல்ல, அவங்கள்ட்ட எதையாவது ஆட்டைய போட முடியுமா? வக்ஃபு சொத்தில் ஏதாவது பிரச்சனை என்று அந்த வக்ஃபு சொத்தை பராமரிக்கக்கூடிய நபர்கள் போய் வக்ஃபு வாரியத்தில் ஆய்வாளர்கிட்டையோ அல்லது தலைவர்கிட்டையோ செயல் அலுவலர்கிட்டையோ அல்லது வக்ஃபு ஆ அலுவலகத்துக்கே போனாலும் மதிப்பில்லை, மரியாதை இல்லை. என்ன கொண்டு வந்திருக்கேன்னு தான் பார்க்குறான், பாக்கெட்டை பார்க்குறான், கையை பார்க்குறாங்க. இதுதான் நிலைமை. அப்போ என்ன செய்கிறாங்க? வக்ஃபு சொத்துக்கள் வந்து முட்காடாக கடந்தாலும் கடந்துட்டு போகுது. நம்ம வக்ஃபு சொத்து இவ்வளோ இருக்குன்னு போய் சொல்ல போகிறோம். வக்ஃபு வாரியத்தில் எனக்கு ஒரு லட்சம் தாரியா, ரெண்டு லட்சம் தாரியா, நான் உனக்கு கையெழுத்து போட்டு தரேன் அப்படி இப்படின்னு சொல்லி சொல்ல போகிறேன். ஆனால் இதில் இன்னும் ஒன்று நடக்குது. என்னென்னா, இந்த திருட்டு பயல்கள் இருக்கிறாங்கல்ல, வக்ஃபு சொத்துக்களை விற்கக்கூடியவர்கள் வக்ஃபு சொத்துக்களை என்ன செய்கிறாங்கன்னா வித்துடுறாங்க. பட்டா போட்டு அடுத்தவனுக்கு வித்துடுறான். இடம் நிலமாக வித்துடுறான், வீட்டு மனைக்காக வித்துடுறான், அல்லது ஏக்கர் கணக்கில் எழுதி கொடுத்து லஞ்சம் வாங்கிக்கிறான். இப்படி திருட்டு பயலுக போகிற போது இவன் என்ன செய்கிறான், ஒரு லட்சமோ ரெண்டு லட்சமோ அவங்க எவ்வளோ கேட்குறாங்களோ இவன் கொடுத்துட்றான். காரணம், இவன் அந்த இடத்த விற்கல போகிறான், விற்று லாபம் சம்பாதிக்கிறான். அதனால இவன் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் கொடுக்கலாம். ஆனால் அப்பாவி இவனை பார்த்துக்கிட்டு இந்த இன்ஸ்பெக்டர் இந்த எல்லா வக்ஃபு வாரியத்தில் உள்ளவங்க எல்லாம் திருட்டு போயா கொடுப்பான். ஆனால் அப்பாவிகளை எப்படி கொடுப்பான்? அதனால வக்ஃபு சொத்துக்கள் பராமரிக்கப்படாமல் நிறையா கிடக்குது. வக்ஃபு சொத்துக்கள் பராமரிப்பதற்கு யாரும் தலையை ஊனி நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. அழகான சட்டம் இயற்றி வைத்திருக்கிறார்கள். ஒவ்வொரு வக்ஃபு சொத்துக்களும் முறையாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு இடங்களும், அதாவது வக்ஃபு சொத்துலேயே இந்த இடத்துல வந்து ஒரு நாலு ஏக்கர் இருக்கும், வேற ஊரில் ஒரு அஞ்சு ஏக்கர் இருக்கும், இன்னும் ஒரு ஊரில் ஆறு ஏக்கர் இருக்கும். அப்படி அந்த ஒவ்வொரு சொத்துக்களுமே அரசு கெஜெட்டில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்போ வக்ஃபு சட்டம் என்ன? ஏற்கனவே பதிவு செய்யப்பட்டு வக்ஃபு செய்யப்பட்ட சொத்து மீண்டும் அந்த வக்ஃபில் இருந்து யாரும் எடுக்க முடியாது. வக்ஃபு பதிஞ்சது பதிஞ்சது தான். வக்ஃபு பண்ணால் அல்லாவுக்காக கொடுத்துட்டா அல்லாவுக்குடைய சொத்து தான் அது. இந்த அல்லாஹுடைய சொத்தை யாரும் விற்க முடியாது, வாங்க முடியாது, விலை பேச முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது. அது அல்லாஹுடைய சொத்து. அதில் வரக்கூடிய வருமானத்தை வேண்டால் நல்ல காரியங்களுக்கு செலவு செய்து கொள்ளலாம். அந்த வக்ஃபு சொத்தை எழுதி கொடுத்தார்ல, அவரு கூட என்ன செய்ய முடியாது, அந்த வக்ஃபு சொத்தை திரும்ப பெற முடியாது. அந்த அளவிற்கு உண்டான சட்டங்கள் இருக்கிற போது வக்ஃபு சொத்தை வித்தாலோ வாங்கினாலோ ஒருபோதும் அதை வந்து என்ன செய்ய முடியாது, ஏற்றுக்கொள்ள முடியாது. அவர்களுக்கு கடும் தண்டனை உண்டு என்பதெல்லாம் சட்டத்தில் இருந்தும் இன்று சர்வசாதாரணமாக வக்ஃபு சொத்துக்கள் விற்கப்படுகிறது. அவர்கள் மீது எந்த நடவடிக்கையும் இல்லை. அப்படி நடவடிக்கை எடுங்கள் என்று வக்ஃபு வாரியிடம் கொடுத்தால் அந்த வக்ஃபு வாரியம் செயலிழந்திருக்கிறது. அல்லது வக்ஃபு வாரியம் சில இடங்களை இது இது ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கிறது என்று அரசிடம் கொடுத்து இதை மீட்டி தாருங்கள் என்று சொன்னால் அந்த அரசு கையால் ஆகாத தன்மையாக இருக்கிறது. ஏன்னா அரசும் களவாணித்தனம் பண்ணுகிறது, திருட்டுத்தனம் பண்ணுகிறது. ஆகவே இந்த நேரத்தில் இஸ்லாமியர்கள் செய்ய வேண்டிய வேலை, வக்ஃபு சொத்துக்களை மீட்ட வேண்டும். அதற்கு இப்போ தனித்தனியாக இருக்கிறதுனால தான் அவங்கவுங்க வக்ஃபு சொத்து இது எனக்குள்ளது, என் பாட்டனுக்குள்ளது, முப்பாட்டனுக்குள்ளதுன்னு அசால்ட்டாக இருக்கிறதுனால தான் அதை போய் மீட்ட முடியல. அதற்கென்று ஒரு ஜமாத்தை, ஒரு கூட்டமைப்பை நாம் உருவாக்கி அந்த கூட்டமைப்பின் சார்பாக, அதாவது அது வந்து இந்த வக்ஃபு சொத்தை சார்ந்தவர்கள் மட்டும் இருக்கணும், வழிகாட்டக்கூடியவர்கள் மட்டும் இருக்கணும். சும்மா எல்லாரும் கண்டவங்களையும் உள்ள அள்ளி போட்டு இருக்கிறதையும் வீணாக்கிறாம அந்த வக்ஃபு சொத்துக்களை மீட்டுவதற்கான முறை பிரகாரம் சட்ட ரீதியாக, எந்த சட்டம்? அரசியல் சாசனம், அந்த அடிப்படையிலே தான் வக்ஃபு சட்டம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே அந்த வக்ஃபு சட்டத்தின் அடிப்படையில் நடைபெற வேண்டும் என்றால் நாம் எல்லோரும் அதற்கான முயற்சிகள் செய்ய வேண்டும். வல்ல அல்லாஹ் அருள் புரிவானாக. கண்ணியமானவர்களே, வக்ஃபு சொத்தை விற்கவோ வாங்கவோ முடியாது முடியாது. அப்படி யாராவது வாங்கியிருந்தால் அந்த சொத்தை மீண்டும் மீட்ட முடியும். அவர்களுக்கு வக்ஃபு சொத்தை வாங்கிய காரணத்தினால், வித்த காரணத்தினால் இரண்டு நபர்களுக்கும் இரண்டு ஆண்டு காலம் சிறை தண்டனை விதிக்கவும் சட்டத்தில் அனுமதி இருக்கிறது. ஆகவே அச்சமின்றி வக்ஃபு சொத்தை மீட்டுவதற்கு முயற்சி செய்வோம். அல்லாஹ் அருள் புரிவானாக.